இனி கொஞ்சம் வித்தியாசமாக துணிக்கைகளை இப்போ முதல் முதலாக சகோதரனை குறித்து பார்க்க போகிறோம் அதாவது இப்போ நம்ம ஒரு புருஷனை குறித்து பார்க்க போகிறோம் மத்திய விசேஷம் முதலாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் இருபதாவது வசனத்திலிருந்து மரியாளினுடைய புருஷன் ஆகிய யோசியப்பை குறித்து நாம் பார்க்க போகிறோம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நேற்று மரியாதை குறித்து பார்த்தபோதே இந்த மனுஷனுடைய நல்ல குணாதிசயங்கள் எல்லாம் வாசிக்க நேர்ந்தது அவனுக்கிட்ட இருந்த சில முக்கியமான விஷயங்களை நாம் தியானிக்க வேண்டியது அவசியமாக இருந்தது அதனால தான் இன்னைக்கு அவரை பத்தி நம்ம பார்க்க போறோம் இந்த யோசேப்பு யார் எப்படி அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம நேற்று பார்த்தபடியே இந்த யோசேப்பு மரியாளுக்காக நியமிக்கப்பட்டதான ஒரு புருஷன் இப்பொழுது மரியாள் கர்ப்பவதியாக இருக்கிறாள் என்று சொல்லி அவனுக்கு அறிவிக்கப்படுகிறது அல்லது அவனுக்கு தெரிய வருகிறது அந்த இடத்துல வசனம் சொல்லுது பின்பு அவள் புருஷனாகிய யோசேப்பு அவர்கள் கூடி வரும் முன்னே அவர்கள் பர்சுத்தாவினால் கர்ப்பவதியானால் என்று காணப்பட்டது அப்படின்னு இருக்கு பதினெட்டாவது வசனத்தில் நம்ம சொன்னபடி மரியாதை தவிர வேறு யாருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை மரியாள் உண்மை உள்ளவளாக அதை கொண்டு போய் யோசியப்புக்கு அறிவித்தாள் என்று சொல்லி பார்க்கிறோம் உண்மைதான் ஆனால் இதை கேள்விப்பட்ட யோசியப்பு அவன் நீதிமானாய் இருந்து ரகசியமாய் அவளை தள்ளிவிட மனதாய் இருந்தான் அப்படின்னு இருக்கு ஒரு மிக முக்கியமான குணாதிசயம் நீதிமானுக்குரிய குணாதிசயம் இன்னும் இயேசு கிருஷ்ணன் ரத்தத்தாலே அவன் கழுவப்படவில்லை அவன் பழைய நியாயப்பிரமான கால பரிசுத்தவான்கள் லிஸ்ட்டில் வராரு நீதிமான்கள் லிஸ்ட்டில் வரா ஆபரகாம் லோத்து இந்த மாதிரி நீதிமான்கள் என்று சொல்லப்பட்ட லிஸ்ட்டில் இந்த யோசியப்பும் வராரு அவன் அந்த நீதிமானுக்குரிய மிக முக்கியமான குணாதிசயம் என்ன தனக்கு ஒரு உண்மை தெரிய வருகிறது அந்த உண்மையை மரியால் வந்து சொல்லுகிறாள் அதை கேள்விப்பட்ட உடனே அவன் போய் நேராக ப்ரொபகேண்டா பண்ணி அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லாமல் அவர் என்ன செய்கிறாரு தன் இருதயத்தில் சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறாராம் என்ன செஞ்சிச்சுட்டு இருக்கிறாரு அவளை ரகசியமாய் அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் இது ஒரு மிக முக்கியமான குணாதிசயம் இன்னைக்கு கிறிஸ்தவத்தில் மிஸ் ஆகிற மிக முக்கியமான குணாதிசயம் இந்த அடுத்தவங்களை அவமானப்படுத்த வேண்டும் என்கிறதான ஒரு சுபாவம் இது எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நோவா காலத்துல ஆரம்பிக்குது நோவாவுடைய பையன் காம் தன்னுடைய தகப்பனுடைய நிர்வாணத்தை போய் அறிவித்தான் அப்படின்னு இருக்கு அந்த அறிவிக்கிற சுபாவம் இருக்கு இல்லைங்களா அதுதான் அவமானப்படுத்துவதுக்கு ஈக்குவல் இப்ப நீங்க ஒருத்தருடைய நிர்வாணம் அல்லது ஒருத்தர் வந்து வஸ்திர வேலைக்கு படுத்திருக்கிறாரு அவருடைய பாவம் தெரியுது அவருடைய அக்கிரமம் தெரியுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே நாம என்ன செய்யக்கூடாதான் அதை நாலு பேர்கிட்ட சொல்லி பாருங்க சிலர்லாம் பரிதாபமா சொல்ற மாதிரி சொல்லுவாங்க பாருங்க இந்த மனுஷன் இப்படி செஞ்சிட்டாரு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஆனா வேதம் சொல்லுது அப்படி காம் போய் சொன்னது கூட தப்பா போச்சான் அவன் போய் வேற யாருகிட்டயுமே சொல்ல தன் சகோதர இடத்துல அறிவித்தான் அப்படின்னு இருக்கு உடனடியாக நோவா எழுந்து அவன் நோவா ஒரு நீதிமான் அவன் நீதிமான வசனம் சொல்லுது இந்த நீதிமானுக்கும் அந்த நீதிமானுக்கும் என்ன வித்தியாசம் அந்த நீதிமானாகிய ஆகிய நோவா எழுந்திருச்சு தன் இளையகுமார் தனக்கு செய்ததை அறிந்து அப்படின்னு இருக்குது அந்த காம் செய்தது பாவம் என்ன அவன் அவரை நிர்வாணத்தை போய் அறிவித்தான் ஆனால் இங்கே மரியாள் அதை எல்லாவற்றை பார்க்கிலும் மேலான காரியம் என்னது கர்ப்பவதி ஆயிருக்கிறா இப்ப அவதாங்க சொல்றாங்க மரியாதான் சொல்றாங்க இது வந்துட்டு பர்சுத்தாவினால் உண்டாயிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க அதை அவன் நம்பணுமே இன்னும் ப இன்னும் தூதன் வந்து சொப்பனத்துல அவர்கிட்ட பேசல இன்னும் அவர் தான் இருக்கிறாரு ஒரு சந்தேகத்துல தான் இருக்கிறாரு ஆனாலும் கூட அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வருதா ஒரு உண்மை தெரிய வருதா உங்க குடும்பத்தை தெரிய வருதா உங்க குடும்ப வாழ்க்கையில் உங்க கணவனை பத்தியோ மனைவியை பத்தியோ தெரிய வருதா உடனடியாக அதை புறப்பா பண்ணக்கூடாது அது யாருகிட்ட நாங்க யாருகிட்டயுமே சிலர்லாம் சொல்லுவாங்க நான் யாருகிட்ட சொன்னேன் எங்க அப்பா அம்மா கிட்ட தானே சொன்னேன் எங்க அக்கா தங்கச்சிட்டு தானே சொன்னேன் காம் தன் அக்கா தன்னுடைய அண்ணன் தம்பி கிட்ட சொன்னதுதான் பிரச்சனையே யாருக்கிட்டே சொல்லக்கூடாதுன்னு வேதம் சொல்லுது அது ஒரு பிசாசினுடைய சுபாவமாமா ஏன்னா அவன் தான் இரவும் பகலும் சகோதரர்களை குற்றப்படுத்துகிறவன் இருக்கு உங்களுக்கு விஷயம் தெரியுதா ஒருத்தர் கேள்விப்படுறீங்களா ஒரு ஊழியக்காரரை பற்றியோ அல்லது ஒரு சக விசுவாசிய பற்றியோ அல்லது உங்கள் குடும்பத்தை பற்றியோ கேள்விப்படுறீங்களா அமைதியாக விடுங்க ஜெவம் பண்ணுங்கள் அவ்வளோ தான் இதை தவிர வேறு என்ன பண்ண போறீங்க நீங்கள் ப்ரொபகண்டா பண்ணுறதுனால என்ன விளைய போது நான் ஒருவேளை அவர் தவறு செய்தவராகவே இருக்கட்டும் நீங்கள் ப்ரொபகண்டா பண்ணுறதுனால அவர் திருந்துவார்னு நினைக்கிறீங்களா திருந்த மாட்டார் மேலே உங்கள் மேலே கோபம் தான் அதிகரிக்கும் நீங்கள் தானே என்னை காட்டி கொடுத்த அப்படின்னு சரி ஒரு வேளை தவறு செய்யாதவராக இருந்து நீங்கள் ப்ரொபகண்டா பண்ணிட்டீங்கன்னா அந்த ப்ரொபகண்டா பண்ண பாவம் உங்கள் தலைமையில் வந்து நிற்குமே ஒரு மனுஷன் செய்த பாவத்தை நீங்கள் கண்ணால் பார்த்து தீர விசாரித்து அது சரியான பிறகு கூட அவனை கூட்டு தான் கண்டிக்கணும்னு பைபிள் சொல்லுது இன்னைக்கு என்ன இருக்குது உடனடியாக அவமானப்படுத்துகிற சுபாவம் யோசேப்புக்கு இருந்த மிக முக்கியமான சுபாவங்கள்ல ஒன்று அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் யாரை பத்தியும் எந்த சூழ்நிலையிலும் அவமானப்படுத்தணும்னு நினைக்காதீங்க அவர் அவமானப்படணும்னு நினைக்காதீங்க நீங்க அப்படி நினச்சிங்கன்னா நீங்கள் அல்ல உங்கள் சந்ததியில் கூட அது நடக்க வாய்ப்பு இருக்கிறது சில நேரத்தில் நீங்க அவமானப்படுத்திடுவீங்க யாரையாவது உங்களுக்கு நடக்காது உங்கள் சந்ததியில் அது நடக்கும் அதுதான் ரொம்ப ஆபத்து சீமையி பேசிட்டாரு தாவிது காலத்தில் தப்பிச்சிட்டாரு சாலமோன் காலத்தில் மாட்டிக்கிட்டார் அதுதான் நான் சொல்ல வரேன் எந்த ஒரு ஊழியக்காரையும் யாரை பற்றியோ நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க அதுவும் அவங்களோட பர்சனல் லைஃபை பற்றி இந்த இடத்துலலாம் பர்சனல் லைஃப் மரியாதோடைய பர்சனல் லைஃப் பர்சனல் லைஃப்பை பற்றி நான் எப்பவும் சொல்லுவேன் சில நேரங்களில் உபதேசங்கள் தவறாக இருக்குதா அதில் கூட எந்த ஊழியக்காரருடைய பேரையும் மென்ஷன் பண்ணக்கூடாதுன்னு நான் விரும்புகிறேன் யாருக்கிட்டையுமே நான் சொல்லமோ சொல்லுவேன் யார் பேரையும் மென்ஷன் பண்ணாதீங்க நமக்கு அங்கே எதிரி யாருன்னா அதை பேசுகிற ஊழியக்காரர் அல்ல அவர் பேசுகிற உபதேசம் தான் அந்த ஊழியர் ஒரு நாள் திருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது இதே மார்க்கு தான் ஒரு காலத்தில் பவுலுக்கு விரோதமாக அவர் பவுலுக்கும் பர்ணமாவுக்கும் விரோதமாக சண்டை போட்டு போகிறாரு அதே மார்க்கு ஒரு நாள் எனக்கு உபயோகமான ஊழியன் என்று சொல்லி இதே பவுல் சொல்கிறார் மனிதன் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது நாம் கடிந்து கொள்ள வேண்டியது அவனிடத்துலேருந்து வந்த உபதேசத்தை தான் அவங்ககிட்ட இருக்கிற பிரச்சனை தான் ஊழிய அவனை அல்ல அவன் மாறணுங்கிற எண்ணம் நமக்கு இருக்கணும் அதைத்தான் சொல்லவர் யாரையுமே அவமானப்படுத்தாதீங்க அது வந்து இப்போ கடைசி காலத்தில் சொந்த குடும்பத்தை அவமானப்படுத்திக்கிறாங்க கணவன் அவமானப்படுத்திக்கிறாங்க மனைவி அவமானப்படுத்திக்கிறாங்க பிள்ளைகள் அவமானப்படுத்துகிறாங்க நான் ஒரு இடத்துல பேசிக்கொண்டு உட்காந்துருந்தேன் நாங்கள் நண்பர்களாக போன போது அங்கே உட்காந்துருக்கிறவர் இருக்கிறவர் தன் சொந்த மகனையும் தன் சொந்த மகளையும் கேவலமாக எங்ககிட்டே பேசுகிறாரு அப்படியே உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கிறாரு அதை கேட்டபோது நான் வெளியே வந்து என் நண்பர்கிட்ட சொன்னேன் தப்பான ஸ்ப்ரிட் இருக்குது காரணம் என்ன எவன் ஒரு தன் சன் சொந்த சரீரம் அது இவர்கிட்ட வந்து உருவான சரீரம் அந்த தாய் அந்த மகனையும் அந்த மகளையும் நீ கேவலமாய் பேசுகிறாய் என்று சொன்னால் பொதுவாக என்ன யாராவது பேசினா கூட அந்த தாயும் அந்த தகவலும் என்ன செய்யணும் அதை மூடி மறைக்க பார்க்கணும் அவங்கள திருத்த பார்க்கணும் இல்லைங்க என் பிள்ளைங்க அப்படி செய்ய மாட்டாங்கன்னு தான் சொல்லுவாங்க ஒரு உலகத்தான் கூட அப்படி தான் சொல்லுவான் சரி நீங்க நீதிமானா இருக்கிறீங்களா சரிங்க என் பிள்ளைய நான் திருத்த பாக்குறேன் நீங்க தான் சொல்லணும் அடுத்தவங்க கேவலமா பேசினா நீங்களே போய் அடுத்தவங்ககிட்ட ஊர் ஊரா கேவலமா பேசினா என்ன அர்த்தம் கத்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார் அது நீதிமானின் சுபாவம் அல்ல அது நீதிமானின் சுபாவம் அல்ல ரெண்டாவது ரகசியமாய் மரியாதை தள்ளி வைக்கணுங்கிற முடிவுக்கு வந்துட்டார் அவர் சரி அந்த அம்மாவோட சேர முடியாது ஆனால் அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க இது ஸ்பிரிச்சுவலா ஒரு விஷயத்த சொல்கிறாங்க ரைட் ஓகே இப்போ நம்ம என்ன செய்யலாம் இதுக்கு என்ன ஒரு சொல்யூஷன் இருக்குது அப்படின்னு யோசிக்கிறார் அந்த சொல்யூஷன் எப்படி இருக்கணும் மரியாதையும் பாதிக்கப்படக்கூடாது அதே நேரத்தில் எனக்கும் மனசு இடம் கொடுக்கல எனக்கும் சாதகமாக இருக்கணும் அப்படி ஒரு சொல்யூஷனை அவன் யோசித்து இருக்கிறான் இன்னைக்கு குடும்பத் தலைவர்களுக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான குணாதிசயம் உன் குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணணான்னு பார்க்கணும் சிலர்லாம் பிரச்சனைன்னு வந்த உடனே தவ அளவானு கத்துறது தூக்கி போட்டு அடிக்கிறது அப்படி பண்ணுறது இப்படி பண்ணுறது உட்காந்து யோசிக்கணும் பிரச்சனை வந்துருச்சு இப்போ இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ண போகிறோம் எப்படி உட்காந்து கணவனும் மனைவிமோ பிள்ளைகளுமா உட்காந்து இந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்ண போகிறோம் உட்காந்து யோசிக்கணும் உடனடியாக அங்கே கூப்பிட்டு இங்கே கூப்பிட்டு உடனடியாக போலீஸுக்கு போகலாம் வக்கீலுக்கு போகலாம் யாருக்கிட்ட போனாலும் உங்கள் குடும்பம் அதை தெரிஞ்சுக்கொள்ளுங்கள் நீங்கள் கண்ணாடி வீட்டுக்குள்ளேருந்து கல்லெறீங்க அதுதான் ரொம்ப முக்கியம் அது என்ன ஆகும் என்ன பண்ணாலும் உங்களை தான் பாதிக்கும் சிலர்லாம் அதுக்கு ஒரு அது அது வந்து மற்றவங்ககிட்ட பேசுகிறத ஒரு காரியமாக வச்சுருக்குறாங்க நீங்கள் உட்காந்து எந்த ஒரு விஷயத்தையும் சொல்யூஷனை தேடுங்க நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டால் உடனடியாக அந்த ப்ரொபகண்டாவுடைய விஷயம் அடுத்து இதை எப்படிங்க என்னங்க செய்யலாம் ஒரு சிலர்லாம் என்ன சொல்கிறாங்க உடனே மீடியாவுக்கு போவோம் இன்றைக்கி இருக்கிற எல்லாருக்கிட்டையும் இருக்கிற ஒரு ஒரு தாட் நம்ம மீடியாவுக்கு போவோம் இல்லையா வக்கீல்கிட்ட போவோம் இல்லையா போலீஸுக்கிட்ட போவோம் தேவன்கிட்ட போங்க இவங்க எல்லாருக்கிட்டையும் போகிறத விட தேவன்கிட்ட போங்க மீடியாவில் போனால் உங்களுடைய மானம் போயிரும் வக்கீலுக்கிட்ட போனால் நல்ல ஆலோசனை கிடைக்காது அவர் என்ன பண்ணுவார் காசுக்கு தேவையானதை செய்வார் காவலர்கள்ட்ட போனால் ஏதோ ஒரு பிரித்து விடுவாங்க அதை பண்ணுவாங்க இதை பண்ணுவாங்களோ ஒழிய ஆனால் அவங்க குடும்பத்தை கட்டுகிறவர் உன் குடும்பத்துக்கு தேவையானதை எது நன்மையானதை செய்கிறவர் யார்னு கேட்டிங்கன்னா ஆண்டவராக தேவன் ஒருவர் மட்டும்தான் ஏசு கிறிஸ்துக்கிட்ட போங்க இன்னைக்கு யார் யாருக்கிட்டையோ போகிறீங்க அதனால தான் பாருங்கள் அவன் யாருக்கிட்டையுமே போகலை பாருங்களேன் அவன் யாருக்கிட்டையுமே போகலை அவன் அப்படியே உட்காந்து சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறான் அதனால தான் அவன் தேவனுக்கிட்ட இருந்து ஆலோசனை பெற்றுக்கொள்ளுகிறான் இன்றைக்கி உட்காந்து தேவன் சமூகத்தில் நம்ம கேட்குறோமா குடும்பத்தில் பிரச்சனை வராமல் இருக்கவே இருக்காது நான் எப்போவும் சொல்கிறது தான் குடும்பம்னா பிரச்சனை இருக்கத்தான் செய்யும் இந்த பிரச்சனைகள் அதே மாதிரி சபை கூட அப்படித்தான் சபைனா பிரச்சனை இருக்க தான் செய்யும் ஊழியம்னா பிரச்சனை இருக்கும் எல்லாத்துலேயும் இருக்கும் எல்லாமே சுமூகமாக போகும்னு சொல்லிட முடியாது ஏசுநாதருடைய ஊழியமே பிரச்சனைக்கு நடுவில் போய் தான் கல்வாரியில் முடிஞ்சிச்சு அப்போ அப்படி போகிற அந்த சூழ்நிலைகளில் பிரச்சனைகளில் எப்படி நீங்கள் அதை கையாளுகிறீங்கன்னு பரலோகம் பார்க்குது எந்த ஒரு சூழ்நிலைக்கும் தேவன்கிட்ட போகிற பழக்கத்துக்கு வாங்க நான் சொல்றது அது ஃபினான்ஸாக இருக்கட்டும் பர்சனல் இஷ்யூஸாக இருக்கட்டும் அல்லது சபை காரியங்கள் ஸ்பிரிச்சுவல் இஷ்யூஸாக இருக்கட்டும் அல்லது மென்டல் இஷ்யூஸாக இருக்கட்டும் டிப்ரெஷன் இந்த மாதிரி மென்டல் இஷ்யூஸாக இருக்கும் வாட் எவர் இட் இஸ் ஜஸ்ட் கோ டு த தலோட் அங்கே போய் தேவன் சமூகத்தில் உட்காந்துருங்களேன் அந்த தேவ சமூகத்தில் உங்களுக்கு ஒரு பதில் கிடைக்கும் நீங்கள் வேறு யாருக்கிட்ட போனாலும் சில நேரங்களில் நமக்கு ஒரு ப்ரேயர் பார்ட்னர் இருப்பாங்க அது கண்டிப்பாக இருக்கணும் அந்த ப்ரேயர் பாட்னரோட உட்காந்து நம்ம பேசும்போது ஆண்டவர் ரெண்டு பேர் சேர்ந்து ஜோ பண்ணலாம் அப்படின்னும் போது ஆவியான சில சொல்யூஷன்ஸை கொடுப்பார் இதுதான் ஒரே மெத்தட் அவளை ரகசியமாய் உட்காந்து அப்படியே யோசிக்கணும் ஆனால் தேவ சம்பத்தில் உட்காந்து ஆண்டவரே இது யாருக்குமே பாதிப்போகிறான்னு நான் என்னப்பா செய்யணும் நீங்கள் சில நேரங்களில் என்ன பண்ணுறீங்கன்னா அவங்கள எப்படியாவது ஒரு புரபகன பண்ணி விட்டுட்டோம்னா இந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும் அதுக்கப்புறம் நம்மகிட்ட வரமாட்டாங்க போலீஸுக்கிட்ட போனால் ஸ்டாப் பண்ணிடலாம் வக்கீல்கிட்ட போனால் ஸ்டாப் பண்ணலாம் எவங்ககிட்ட போனால் ஸ்டாப் பண்ண முடியாது தேவன்கிட்ட போனால் தான் ஸ்டாப் ஆகும் சில இந்த காலத்தில் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க நான் சொல்லுவேன் தேவன்கிட்ட போங்க எந்த பிரச்சனைக்கும் போங்க எனக்கு ஆண்டவர் சொல்லிக்கிறது ஒன்று தான் நான் பல முறை சொல்லியிருக்கிறேன் தேர் இஸ் நோ எண்ட் தேவனுடைய சமூகத்தில் அவ்வளோதான் தேவனுடைய சமூகத்தில் எண்டே கிடையாது அதுக்கு ஒரு வழி வச்சிருப்பார் எதாவது ஒன்று வச்சிருப்பார் எந்த ஒன்று தூக்குவார் மறைத்துட்டினா கூட மீண்டும் உயிரோடு கூட எழுப்புவதற்கு ஒரு வலமையுள்ளவராக இருக்கிறார் தேவ சமூகத்தில் உட்காந்து ஆலோசனை பேருங்க அதுதான் ரொம்ப முக்கியம் யோசிப்பு கிட்ட இருந்த ரெண்டாவது ரொம்ப நல்ல குணாதிசயம் என்ன தெரியுமா அப்படியே உட்காந்து ஆலோசனைக்கிறான் அடுத்து மிக முக்கியமானது யோசிப்பு தேவ சத்தத்துக்கு கீழ்பிடிக்கிற ஒரு மனுஷன் ஒரு பெரிய இஷ்யூங்க இது ஒரு மிகப்பெரிய இஷ்யூ தனக்கு கல்யாணம் ஆகிற பொண்ணு கர்ப்பமாக வந்து நிற்கிறான்னு சொல்லி இன்னைக்கே அது பெரிய இஷ்யூ அன்றைக்கி எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆனால் சொப்பனத்திலே அவனுக்கு சொல்லப்பட்டது இந்த சொப்பனத்தில் சொன்ன உடனே அந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்களேன் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம் யோசேப்பு நித்திரை தெளிந்து எழுந்து கர்த்தருடைய தூணுன் தனக்கு கட்டளைட்டபடியே தன் மனைவியை சேர்த்து கொண்டு இது ஒரு சொப்பனத்தில் வந்த ஒரு விஷயம் கனவு இன்னைக்கு பாருங்கள் சபையில் இருந்து ஆவியானவர் நேரடியாக பேசினாலே ஒத்துக்க மாட்டேங்குது என்ன சொல்கிறாங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிப்போம் ரெண்டு தடவைக்கு மூணு தடவை செக் பண்ணிப்போம் அதெல்லாம் தப்பு கிடையாது ஆனால் தேவன் பேசுனால் இன்றைக்கி ஜனங்க ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறாங்களா தேவன் எப்படி பேசணும்னு நினைக்கிறாங்க அவங்களுக்கு சாதகமானதை பேசுனா அவங்க அக்செப்ட் பண்ணி அவங்களுக்கு சாதகமான தீர்க்க தரிசனம் வந்தால் ஓகே அவங்களுக்கு சாகதமான வாக்குத்தத்தை வந்தால் ஓகே அகைன்ஸ்டாக பேசினா உன்னுடைய காரியத்தை நீங்கள் ஒன்று விரும்பி இருக்கிறீங்க உங்க விருப்பத்துக்கு மாற ஆவியானவர் பேசுனார்னா உடனே உங்க இறுதியை ஒத்துக்கொள்ளாது ஊழியக்காரங்கிட்ட போவோம் அதை சொல்லுவேன் இன்னைக்கு நிறைய பேர் அப்படி ஆயிட்டாங்க நீங்க என்ன பண்ணாலும் சாதகமாக சொல்ற ஊழியக்காரங்க கொஞ்சம் பேர் அலையிறாங்க அந்த மாதிரி ஆளுங்கிட்ட போயிட்டு அவங்க சொல்கிறத தீர்க்க தரிசனமாக எடுத்துக்கிறது அதே நேரத்தில் ஆவியானவர் எச்சரிப்பு கொடுப்பாரு அந்த எச்சரிப்புக்கு செவி சாய்க்க மாட்டாங்க இந்த இடத்துல என்ன இருக்கு அவளை ரகசியமாக அவன் தள்ளிவிட மனதாக இருக்கிறாரு யோசிப்பு ஆனால் இங்கே வர தி அவருக்கு தீர்க்க தரிசனம்னு வச்சுக்கோங்க சொப்பனம்னு வச்சுக்கோங்க அவர் என்ன வருது தேவன்ட்டு வர கட்டளை என்ன ஆப்போசிட்டாக வருது ஏற்றுக்கொள் இவர் விரும்பினது வேறு நடக்கிறது வேறு ஆனால் தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்து கொண்டு அப்படியே தேவ வார்த்தை கீழ்படுகிற ஒரு மனுஷன் இன்னைக்கு தே நம்முடைய சித்தத்துக்கு அகைன்ஸ்டாக காட்ஸ் வில் இருந்துச்சுன்னா இல்லை நான் இப்படி சொல்கிறேன் காட்ஸ் வில்லுக்கு அகைன்ஸ்டாக நம்ம சித்தம் இருக்கும் ஏன்னா காட்ஸ் வில் தான் ஃபஸ்ட்டு நம்ம சித்தம் இருக்கும் காட் உணர்த்துவார் தேவன் உணர்த்துவார் நமக்கு இப்படி செய்யக்கூடாது இப்படின்னு ஆனால் நம்ம என்ன செய்வோம் தெரியுமா அந்த காட்ஸ் வில்ல உடைக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்குது ஆண்டவர் சொல்லியிருப்பார் இந்த பொண்ணு வேணான்னு சொல்லி இவன் என்ன பண்ணுவான் தெரியுமா சபையில் அந்த எச்சரிப்பு கிடைச்சிருக்கோம் உங்களே மூலமாக நேரடியாக கூட எச்சரிப்பு கிடைச்சிருக்கோம் உடனே போய் மூணு நாள் உபவாசம் போடுவான் எதுக்கும் நம்ம மூணு நாள் உபவாசம் போட்டு பார்ப்போம் பண்ணி பார்ப்போம் ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்போம் இப்போ சொன்னது யாரு உடனே உபவாசத்துலேயே ஆண்டவர் சொல்லுவார் சொன்ன உடனே என்ன செய்வாங்க உலக பிரகாரமான தாய் தகப்பனை கேட்பாங்க அவங்களுக்கு கீழ்படின்னு பைபிள் சொல்லுது தாய் தகப்பன் என்ன சொல்றாங்க அவங்க சொல்லுவாங்க பார்த்தா பொண்ணு நல்ல லட்சணமா இருக்குது இந்த பொண்ணையே நம்ம கல்யாணம் பண்ணலாம் அப்பா அம்மாவுக்கு நான் கீழ்ப்படிஞ்சு பண்றேன் இவனுக்கு வேணும் தேவ எச்சரிப்புக்கு அகைன்ஸ்டா போவான் இது வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையும் பிசினஸ் ஆரம்பிக்கும் போது வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகும்போது ஊழியத்துக்கு வரும்போது எல்லாத்துலேயும் இருக்கு தேவன் ஒரு எச்சரிப்பு கொடுப்பாரு மினிஸ்ட்ரிக்கு வான்னு சொல்வாரு அந்த எச்சரிப்புக்கு கீழ்படிக்கிறது கிடையாது ஏன்னா இங்கே வேலை பார்க்கும் போது இங்கே மா மாதம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறோம் வேலையை விட்டுட்டு வரணுமே இப்போ என்ன பண்ணுவாங்க அந்த வேலையை விடாமல் தேவ சித்தத்தை மீறுறதுக்கு என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் யோசிப்பாங்க உட்காந்து தீர்க்கதரிசி கிட்ட போய் உட்காந்து கேட்பாங்க எனக்கு ஆண்டவர் ஆறு மாசமாக ஊழியர்க்கு வர சொன்னார் அதான் சொல்லிட்டாரு அப்புறம் என்ன நீங்கள் தடவை எனக்கு ஜோ பண்ணி சொல்லுங்க அவங்க என்ன சொல்லுவாங்க எனக்கு நடந்த சம்பவம் ஆண்டவர் வந்து என்ன வர சொன்னார் நான் வந்துட்டேன் கத்தோட்டிக்கு இருபது வந்த பிறகு ஒரு ஊழியக்கார்ட கன்ஃபார்ம் பண்ணலான்னு ஜோ பண்ண போனால் அவர் சொன்னார் எதுக்கு பார்த்த ஊழியத்தை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இங்கே காசு தான்ப்பா இல்லை நீ போய் காசு அனுப்பு நாங்கள் ஊழியம் பண்ணுறோன்னாரு அப்படியே சொன்னார் எதுக்கு சொல்றேன் தேவன் ஒன்று சொன்னா அது சொப்பனத்தில் சொல்றாரோ அல்லது வந்துட்டு தீர்க்க தரிசனமாக சொல்றாரோ வார்த்தையில் சொல்றாரோ கர்த்தருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படியுங்கள் அது உங்களுக்கு ஆசீர்வாதம் யோசிப்பு கிட்ட இருந்த மூணாவது சம்பவம் அவன் சித்தத்துக்கு அகைன்ஸ்டா பரலோகம் சொல்லுது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சுபாவம் உடனடியாக எந்த விதமான ஹெசிடேஷனும் இல்லாமல் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஆண்டவர் சில காரியங்களை சொல்லுவார் இதை வாங்க வேணாம் பாரு வாங்காதீங்க இந்த கடன் வாங்க வேணாம் பாரு வாங்காதீங்க இந்த லோனுக்கு போகாதீங்க போகாதீங்க விட்டுருங்க இல்லையாங்க இப்போ சுச்சுவேஷன் அப்படி இருக்குது உங்கள் சுச்சுவேஷன் வேற பரலோகத்தினுடைய சித்தம் வேற பரலோகத்தின் சித்தம் தான் கரெக்ட் உங்கள் சிச்சுவேஷன் தப்பு நீங்கள் சொல்லுவீங்க எல்லாம் கட்டி பாதி நிற்கிது இப்போ காசுக்கு என்ன பண்ணுவோம் லோனுக்கு போனாதான வழி நிற்கட்டும் பாதி பாதி கொண்டு வந்த பரலோகம் மிச்ச பாதியையும் கொடுக்கும் அதுக்கு பரலோகத்துக்கு தெரியுமே எப்போ தரணும்னு உடனே நம்ம போய் என்ன செய்யக்கூடாது அடுத்த பாதியை கட்டுறதுக்கு முயற்சி செய்யக்கூடாது கொடுத்தா கட்டும் இல்லை குச்சி குச்சா நிற்கட்டும் எங்களுக்கு என்ன ஆண்டவரே நீர் சொன்னீர் அப்படின்ட்டு விட்டுறணும் சார் நிறைய பேர் அப்படி தான் சபை கட்டும் போது அந்த ஊழியத்திற்கு ஏதாவது ஒரு காரியம் கட்டும் போது பாதி கட்டும் போது பரலோகம் கொடுத்துக்கிட்டே வரும் அடுத்து ஒரு சின்ன பிரேக் ஆண்டவர் கொடுப்பாரு ஒரு விசுவாசத்தை சோதிப்பாருன்னு வச்சுக்கோங்களேன் உடனே இவங்க அடுத்த பாதிக்கு என்ன பண்ணுவாங்க பேங்க்குக்கு ஓடுறது விஸ்வாசிங்கிட்ட கடன் வாங்குறது நகையை வாங்கி அடமானம் வைக்கிறது இதெல்லாம் தேவ சித்தம் கிடையவே கிடையாது ஓ ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவ சித்தம் கிடையாது தேவன் கொடுக்கிற மெத்தட் வேற இல்லை இப்போ நம்ம நாளைக்கு கட்டணம் கட்டணும் தலம் போடணும் காசு இல்லை என்ன பண்ணணும் நாளைக்கு தலம் போடணும்னா இன்னைக்கு கத்தர் காசு கொடுப்பாரு உங்களுக்கு கத்தர் கொடுக்கலையா வெயிட் பண்ணுங்க தலம் போடாதீங்க உங்க சித்தம் வேற தேவ சித்தம் வேற ஏன்னா நம்ம மாம்சம் அது ஆவி யோசிப்பு தேவனுடைய சித்தத்துக்கு கீழ்ப்பிடிக்கிறதான ஒரு மனுஷன் கடைசியாய் யோசிப்பு கிட்ட இருந்த ஒரு காரியத்தை நாம் எச்சரிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ன சொல்லுது இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் ஆகிலும் தன் தகப்பனாகிய ஏரோதின் பட்டத்துக்கு வந்து யூதயாவில் அரசாளுகிறான் என்று கேள்விப்பட்டு அங்கே போக பயந்தான் அப்பொழுது அவன் சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு கலிலையா நாட்டின் புறங்களிலே விலகி போய் இப்ப கர்த்தர் வந்து பிள்ளையை தூக்கிட்டு வர சொல்றாரு இந்த பிள்ளைய தூக்கிட்டு நீ போ திருப்பி போ அப்படின்னு சொன்ன உடனே எகிப்து வந்து போக சொல்கிறாரு ஆனால் அங்கே வேற ஒரு ராஜா ஆளுகைக்கு வந்துட்டார் அவர் பையன் ஆளுகைக்கு வந்துட்டார் வந்த உடனே யோசியப்புக்கு இன்னொரு பயம் இருக்குது ஒருவேளை அவங்க அப்பாந்தானே பிள்ளையை கொலை பண்ண வகத்தேன்னா இவனும் அதே மைண்டில் இருப்பானோ அப்படின்னு மைந்துக்கிட்டு அங்கே போகிறதுக்கு அவர் என்ன செய்கிறாரு யோசிக்கிறாராம் நல்லா கவனிச்சு கொள்ளுங்கள் உங்களை ஒரு இடத்துக்கு போக சொன்ன ஆண்டவர் திருப்பி வர சொல்கிறாருன்னா போக சொல்லும்போது அவர் என்ன ஏற்பாடு பண்ணியிருந்தாரோ வர சொல்லும்போது அதே ஏற்பாடு பண்ணியிருப்பார் ஒரு இடத்துக்கு போக சொல்கிறாருன்னா ஏற்பாடு பண்ணிட்டு தான் ஆண்டவர் சொல்வார் நீ அங்க போப்பா அதுக்கப்புறம் நான் உனக்கு எல்லாம் ஏற்பாடு பண்றேன்னு சொல்ல மாட்டார் யோசேப்புக்கு இங்கே என்ன பயம் எல்லா தேவசித்தில செய்யும் போது ஒரு மாம்ச பயம் வருகிறது இது யோசிப்புக்கு மட்டுமில்லை நமக்கும் வரும் தன்னுடைய வாழ்க்கையில மரியாதை சேர்த்துக்கொள்ளும் போது அவர் சேர்த்து கொண்டாரு தன் பிள்ளைக்கு அதாவது கையில் இருக்கிற பிள்ளைக்கு ஒரு ஆபத்து வரும்னு தெரியும் போது அவருக்கு ஒரு மாம்ச பயம் வருது இந்த பயம் எலியாவுக்கே வந்திருக்கு நாளைக்கு இந்நேரம் தலை இருக்காதுன்னு சொன்ன உடனே அதை கேள்விப்பட்ட போது எலியா பயந்து ஒரு பயம் இருக்க தான் செய்யுது யாக்கோபு ஏசாவை குறித்ததான ஒரு பயம் ஒரு பயம் மனுஷன் அது மாம்சத்தில் வரும் இன்றைக்கும் வரும் இந்த பயத்தை எப்பவுமே நாம் மேற்கொள்ளணும் ஏன்னா பயம் ஒரு பாவம்னு வெளிப்படுத்துகிற விசேஷத்தில் வாசிக்கிறோம் நிறைய நேரத்தில் ஸ்பிரிச்சுவலி நமக்கு ஒரு பயம் ஏற்படும் இந்த பயத்தை எதில் மேற்கொள்ளணும் தெரியுமா வானத்தையும் பூமியும் ஜெயித்த தேவன் என்னோடு கூட இருக்கிறார் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின ஆண்டவர் என் கூட இருக்கிறார் அவர் எனக்கு ஒரு ஆலோசனை சொல்கிறாரா தைரியமாக செய்யுங்க வாட் எவர் இட் இஸ் சில நேரத்தில் உங்களை ஊழியத்தின் பாதியில் சில வசனங்களை பேச சொல்லுவார் சத்தியத்தை சொல்ல சொல்லுவார் உட்கார்ந்துருக்கிறது எல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா மிக முக்கியமாக சபைக்கு தூணாக இருக்கிற ஆளாக இருக்கும் மூப்பர்களாக இருக்கும் கமிட்டியாக இருக்கும் ஆனால் கர்த்தர் பேச சொல்றது அவங்களுக்கு அகென்ஸ்டாக தான் இருக்கும் இறமையாக மாதிரி கர்த்தர் உங்களை பேச சொல்லுவார் தைரியமாக பேசுங்க உங்களை அபிஷேகித்தவர் ஒரு வார்த்தையை சொன்னார்னா அதுக்கு தைரியமாக செய்யுங்க பயப்படாதீங்க அதை செய்யும் போது அவங்க உங்களை எதுவுமே செய்ய முடியாது அவங்க ராஜாவா இருந்தாலும் உங்களை ஒண்ணும் செய்ய முடியாது காரணம் உங்ககிட்ட இருக்கிறது என்ன தெரியுமா ராஜாக்குரிய அபிஷேகம் யோசேப்பு கையில ஒரு ராஜா இருக்கிறாரு யோசேப்பு எந்த ராஜாவுக்கு பயப்படுறாரு அருக்கலையாங்கிற ராஜாவுடைய குமாரன் வந்துட்டான் அவன் அவங்க அப்பா ஸ்தானத்துக்கு வந்துட்டான்னு கேள்விப்பட்ட உடனே யோசேப்புக்கு ஒரு பயம் வருது ஐயோ ராஜா என்ன செய்வாரு அந்த ராஜாவை விட உன் கையில் இருக்க ராஜா இருக்கிறாரு அவர் வானத்தையும் பூமி உண்டாக்கின ராஜா அந்த ராஜா உலகத்தை ஜெயிக்க போகிற ராஜா அந்த ராஜா வானத்தையும் பூமியும் ஆளுகை செய்ய போற ராஜா அந்த தைரியம் இருந்தா இந்த ராஜா மேல பயம் வராது எப்பவும் நமக்கு ஒரு அபிஷேகம் இருக்கு நம்ம கையில இருக்கிறாரு அவருடைய அபிஷேகம் என்னும் கிரீடம் நம்ம இருக்குது இயேசுவின் நாமம் என்கிற வல்லமை நம்ம கையில இருக்குது தைரியமா போகணும் கர்த்தர் சொல்லிட்டாரா தைரியமா செய்யுங்க நான் சொல்றது அசட்டுத்தனமான மாம்ச தைரியம் இல்ல ஆவிக்குரிய தைரியம் சொல்றாரா நீ போப்பா போலாம் ஆண்டவரே கையை பிடிச்சிக்கிட்டு போற போகிற வர எங்க போனோம் நீ எங்க போ சொல்றீங்களா போகிற தண்ணி மேலே நடந்து வர வரேன் வர வனாந்தரத்துக்கு போ நான் போகிற ஆண்டவரே மேல மேலே வா நான் வர ஆண்டவரே ஏ சொல்றது நீங்கப்பா சொல்றது நீங்க இந்த வேலையை சேரணுமா நான் சேர்ற ஆண்டவரே சொல்றது நீங்க இந்த வேலையை விடு விடுற ஆண்டவரே சொல்றது நீங்க தேவன் ஒன்று சொன்னால் அதை நிச்சயமாக தைரியமாக செய்ங்க ஒரு நாளும் அதில் உங்களுக்கு குறைவு வராது சொன்ன தேவன் உண்மை உள்ளவர் சொல்லும் போது உங்கள் சூழ்நிலைகள் ஆப்போசிட்டாக இருக்கும் அதை நான் எப்பவும் சொல்லுவேன் சொல்லும் போது சூழ்நிலைகள் ஆப்போசிட்டாக இருக்கும் ஆனால் அவர் சொன்ன பிறகு எல்லாம் சாதகமாக மாறும் நம்ம என்ன நினைப்போம் சொல்லும் போது எல்லாம் சாதகமாக இருக்கணும்னு நினைப்போம் அதான் யோசிப்ப பிரச்சனை சொல்லும் போது அங்கே சூழ்நிலை சாதகமாக இல்லை அகைன்ஸ்டாக இருக்குது அவங்க அப்பா ஸ்தானத்துக்கு பையன் வந்து ராஜ்யபாரம் பண்ணுறான் ஆனால் சொன்ன பிறகு இந்த ராஜா தான் ஜெயிப்பார் நம்மக்கிட்ட இருக்க ராஜா தான் ஜெயிப்பார் நம்மக்கிட்ட இருக்கிற அபிஷேகத்துக்கு அப்படி ஒரு வல்லமை உண்டு ஒரு யோசிப்பு கிட்டத்துக்கு கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் உலகத்தில் இருக்கிற ராஜா விட என் கையில் இருக்கிற ராஜா பெரிய ராஜா உலகத்தில் இருக்கிற உலக பிரகாரமான ராஜா என் கையில் இருக்கிறவர் பரலோகத்தின் ராஜா இந்த ஏரோது உலக பிரகாரமாக இருக்கிற ராஜா சாவர ராஜா இவர் செத்தாலும் உயிரோடு எழும்புற ராஜா அந்த விசுவாசம் நம்ம கையில் இருக்கணும் யோசிப்பு கையில் இருக்கிற ராஜா ஏசு கிறிஸ்து அப்படிப்பட்டதான ஒரு தேவன் எதிரில் இருக்கிற ஏரோது மறித்து போகிற ஒரு மாம்சம் இது மறித்தோரை உயிரோடு கூட எழும்பு ஆவியான தேவன் அந்த காரியம் நமக்கு தெரியணும் யோசிப்புக்கு தெரியல நமக்கு தெரியணும் அந்த வைராக்கியம் உனக்கு எதிராக எது நின்னாலும் தைரியமா இருங்க கர்த்தர் சொல்லிட்டாரா தைரியமா செய்யுங்க ஊழியத்துக்கு வர சொன்னாரா தைரியமா வாங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க உன் தேவனாகிய கர்த்தர் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுகிறது